அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு மக்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சங்கரேஸ்வரர் திருக்கோயில் உள்ளோம். வாருங்கள், இங்கே சென்று பார்க்கலாம். நமச்சிவாய.
நமஸ்காரம். நம்ம அகில மீனாட்சி நகரில் இருக்கக்கூடிய சங்கரேஸ்வரர் கோயிலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த கோயிலுடைய வரலாறுல சுருக்கமாக சொல்லி முடிக்கலாங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த கோயில் இங்கே உருவாகி 20 ஆண்டுகள் ஆயிடுத்தோ. இந்த கோயில் உருவாகிற போது சின்ன மூர்த்தி சிறியதாக இருந்தா இன்னைக்கு கோயில் பிரம்மாண்டமாக போயிடுத்தோ. இந்த கோயில் நிர்வாகம் பண்ணுறவா இந்த கோயில் இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுட்டு இருக்கா. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா செலவு பண்ணி இந்த கோயிலை சேர்ந்தவா அதுக்கு ஒரு 15,000 ரூபா கொடுத்து இந்த கோயிலை நடத்திட்டு இருக்கா. சிறப்பாக கோயில் இருக்குது. இப்போ நான் இந்த கோயிலுக்கு வர்றச்சே இந்த கவுண்டமணி ஏதோ ஒரு படத்தில் மரத்தில் நடந்து வருவான், மரத்துக்கடியே ஒரு சின்ன இது மாதிரி வைப்பான், அப்புறம் சைக்கிள் வருவான், காரில் வருவான், பெரிய பணக்காரன் ஆயிடுவான். அந்த மாதிரி நான் வந்து பஸ்ஸில் தான் வந்தேன் இந்த கோயிலுக்கு வரும்போது. அப்புறம் சைக்கிளில் வந்தேன், அப்புறம் மப்பட்டு வாங்கினேன், அப்புறம் வந்து ஸ்கூட்டர் வாங்கினேன், அப்புறம் கார் வாங்கினேன், வீடு கட்டினேன். அது சிவபெருமான் சங்கரேஸ்வர பெருமான் நல்லா வச்சுட்டு இருக்கார். இப்போ இங்கே இருக்கிறவாளுக்கு வர்றவாளுக்கு அவர் நல்லா வச்சுட்டு இருக்கார். அதனால் சிவபெருமானுடைய சாநித்தியம் இங்கே நிறையா பரவி கிடக்கிறது. உள்ளே வந்தெல்லாம் விநாயகர் இருக்கார். அப்படியே வந்தெல்லாம் அந்த விஷ்ணு துர்க்கை, அப்புறம் ஆதிசங்கரேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அம்பாள் உமா மகேஸ்வரி, ஸ்ரீ பாலசண்முகர், பக்கத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர். அப்படியே போனால் ஹயக்கரீவர். ஹயக்கரீவர்னா அவங்க கல்வி படிச்சுட்டு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் படிச்சுட்டு இருக்கிறவாளுக்கும் அது ரொம்ப சிறப்பான ஒரு தெய்வம் ஹயக்கரீவர். பின்னால் வந்து என்ன சண்டிகேஸ்வரர் வச்சிருக்கிறோம்.
இது லிங்கோத்பவர். லிங்கோத்பவர் சுற்றி வந்தேன்னா சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, அப்படியே வந்தாங்கன்னா நவகிரகங்கள் இருக்கிறது. அந்த பக்கம் காலபைரவர், சத்ரு சம்ஹார பைரவர். இப்படி இல்லை உள்ளே வந்துட்டேன்னா இங்கே இல்லாத தெய்வங்களே கிடையாது. எல்லாருமே இங்கே இருந்துட்டு இருக்கா. எல்லாம் இருந்து ரொம்ப காலமாக அருள்பாலித்துட்டு இருக்கா. நல்லா போயிட்டு இருக்கிறது. இங்கே வர பக்தர்கள், பக்த கொடிகள்லாம் எல்லாம் நல்லா இருந்துட்டு இருக்கா. எந்த கவலையும் இல்லாமல் இந்த நிர்வாகம் சேர்ந்தவங்க நல்லா இருந்துட்டு இருக்கா. நானும் நல்லா இருந்துட்டு இருக்கிறேன். இங்கே வேலை செய்கிற பொம்மநாட்டியும் நல்லா இருந்துட்டு இருக்கா. அதனால ஒரு சிறப்பான சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோயில், அமைதியான ஒரு ஸ்தலம். அதனால கிட்டத்தட்ட நான் இங்கே வந்து பணிபுரிய ஆரம்பித்து ஒரு 10 ஆண்டுகள் ஆயிடுச்சோ. நல்லா போயிட்டு இருக்கிறது. கோயிலுடைய சிறப்பு இதுதான். அதனால் நீங்கள் வந்து வணங்குறவா வந்து வணங்கி சங்கரேஸ்வருடைய பொருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் சிவாய நம, சங்கரேஸ்வராய நம.